கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து அபிராமி அம்மாவுக்கு செம நோஸ் கட்டு கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். கார்த்திக் தீபாவோட கௌரவத்தை காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. தீபா வந்து காணுமேனு தேடிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. அப்பான்னு பார்த்து கரெக்டாக தீபா வராங்க. வந்தோடனே செம அலங்காரமாக அழகாக இருக்காங்க. கார்த்தி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப் அபிராமி அம்மா ஒரு செகண்ட் வந்து அதிர்ச்சியாகி வாயை பொளக்குறாங்க. என்ன இவ இவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்கா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் ஃபேஸ் ரியாக்ஷனில் மட்டும் காமிச்சிட்டு வேறு எதுவும் சொல்லாமல், என்ன இவ்வளோ நேரமாச்சா, வந்து உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சாப்பிட்றதுக்கு வந்து தீபா வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோடனே மீனாட்சி அந்த பக்கம் உட்காடுறாங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து விதவிதமாக ஆர்டர் பண்ணியிருந்தப்ப தீபாவுக்கு வந்து நூடுல்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாங்க. வச்சோடனே தீபாவுக்கு வந்து ஃபோக்கில் வந்து ஸ்பூனில் வந்து வச்சு சாப்பிட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கார்த்திக் கரெக்டாக நோட் பண்ணிடுறாப்புல. நம்ம நோட் பண்ணோன்னே நீங்கள் உங்கள் கண்ணுலேயே பார்த்து தீபாவை பார்த்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இருந்தாலும் அவங்க வந்து தடுமாறுறாங்க. அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு தீ கார்த்திக் வந்து கரெக்டாக வந்து ஸ்பூன் எல்லாத்தையும் ஓரமாக ஃபோக்கெல்லாம் வச்சுட்டு கையில் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து அபிராமி அம்மா கேட்குறாங்க, என்ன கார்த்தி நீ வந்து இப்படி கையிலெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, டீசென்சி இல்லாமல் அப்படின்னு கேட்டோன்னே, என்னம்மா பேசுகிறீங்க, நான் வந்து வீட்டிலலாம் கையில் தானே சாப்பிடுவேன், அதே மாதிரி இங்கேயும் சாப்பிட்றேன். நீ வீட்டில் மட்டும் தானே சாப்பிடுவ, வெளியில் வந்தால் இந்த மாதிரிலாம் நீ நடக்க மாட்டே, என்ன புது பழக்கம் அப்படின்னோடனே அசோக்கும் சேர்ந்துட்டாப்புல, என்னம்மா பேசுகிறீங்க, கையில் சாப்பிட்டாதாம்மா உடம்புக்கு நல்ல பலம் ஆரோக்கியம் எல்லாம், இந்த ஸ்பூனில் வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாமா, அதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து சந்தோஷத்தில் வந்து கையில் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஐஸ்வர்யா வந்து ஓஹோ இவன் இப்படிலாம் பண்ணுறான்னா இவளுக்கு சாப்பிட தெரி தீபாக்காக என்னென்னலாம் பண்ணுறான் பாருங்கள், இவனோட சேர்ந்து மொத்த குடும்பத்தையும் கையில் சாப்பிட வைக்கிறானே, எல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து பேராண்டி நீ தான்ப்பா கரெக்டு, கையில் சாப்பிட்ற மாதிரி நல்லது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக தீபா பார்க்குறாங்க அபிராமி அம்மா, ஓஹோ இவளுக்காக இன்னும் இவன் என் பையன் என்னென்னலாம் மாற்றி வச்சிருக்காளோ தெரியல அப்படின்ட்டு கடுப்பில் இருக்காங்க. தீபா சாப்பிட்டுட்டு கையலம்பிடுறாங்க. ரொம்ப நன்றி கார்த்திக் சார், நான் வந்து எப்படி சாப்பிட்றேன்னே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, நீங்கள் ஏங்க தடுமாறணும், உங்களுக்கு வந்து இது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க, கையில் சாப்பிட்றது ஒன்றும் கௌரவ குறைச்சல் கிடையாதுங்க, நமக்கு எப்படியோ விருப்பப்படுறோமோ அப்படி தான் சாப்பிடணும், நல்லா நீட்டாக இருக்கோமா, நம்ம வயிற்றுக்கு சாப்பிட்றோமா, ஆரோக்கியமாக சாப்பிட்றோமா, அதுதான் முக்கியம், உங்கள் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு தானே அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து கண் கலங்குறாங்க. கார்த்தி வந்து அழாதீங்க அப்படின்னு சொல்லி கன்னத்தை வந்து தடவி விடுறாங்க. கரெக்டாக மீனாட்சி வந்துடுறாங்க. மீனாட்சி வந்தோடனே கார்த்தி வந்து நவுந்து போயிடுறாங்க. பாத்தியா உன் புருஷன் வந்து உனக்காக என்னென்னலாம் செய்கிறான், நீ வந்து சின்னதாக ஒரு க அவமானப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக வந்து ரொம்ப கவனமாக இருக்கான் பாரு, இவர் வந்து நீ கெட்டியாக பிடிச்சிக்க, நீ முதல்ல வந்து கார்த்திக்கிட்ட வந்து நீ வந்து வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உண்டான வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மீனாட்சி. எப்படிக்கா எனக்கு அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து மீளவே முடியல, சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத, கார்த்தி வந்து சொன்னான்னா எதுவாக இருந்தாலும் நல்லதுக்கு தான் நான் சொல்லுவான், நீ அவன் கூட சேர்ந்து டெவலப் ஆகு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடிக்கிறாங்க.